ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கேன். கோயம்புத்தூரில் மோலப்பாளையம் இங்கே ஒரு hollow block company போகிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னே வந்து சைட்டை பார்த்துட்டு போனேன். இப்போ வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் போகிறதுக்காக வந்திருக்கேன். முக்கியமாக இவங்க வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இங்கே hollow block மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க நார்மல் களம் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து அந்த நார்மல் களம் பழசு என்ன மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்ன மிஷின் யூஸ் பண்ணுறாங்க, இவங்க வெற்றிகரமாக இத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கல்லுங்கள்லாம் எப்படி குவாலிட்டியாக இருக்குது பழசு. இப்போ நம்ம வீடியோவை பார்த்துட்டு தண்ணி களம் போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டாங்க. இது வந்து நான் சரவணம்பட்டி, கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் ஏற்கனவே ஒரு ஓனருக்கு நான் போட்டு கொடுத்துருக்கேன். அவர் அவங்க ஃப்ரெண்டு தான் இவர். அவரு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க தண்ணி களம் நான் போட்டதுனால அதை போய் பார்த்து எனக்கு இதே மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லுன்னு சொல்லி அப்போ அவர் மூலமாக எனக்கு கூப்பிட்டு வந்தேன். இப்போ வந்து நம்ம இதை ஃபஸ்ட்டு களம் அவங்க சைஸ் என்ன இருந்துச்சு, எவ்வளோ கல் அடித்தாங்க, இப்போ அவங்க என்ன சைஸ் போட போகிறாங்க, இல்லை என்ன எத்தனை களம் போட போகிறாங்கன்றது போல் அந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக இன்னொன்று, நிறைய பேர் இந்த ஏற்கனவே போட்டு கொடுத்த கம்பெனியை நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னீங்க. நான் சென்னையில் எடுத்து போட்டேன், சரியாக வியூஸ் போகல. அது எதனாலன்னு தெரியல. அது டைமிங்கை கொஞ்சம் சீக்கிரமாக போட்டோம். ஒரு 8 மணிக்கு போட்டால் தான் நான் மாம்பழம் போகும், நல்லா வியூஸ் போகும். டைமிங் மிஸ் ஆகிருக்கலாம், கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் கேட்டது தான். நீங்கள் ஏற்கனவே போட்டு கொடுத்த கம்பெனியை எனக்கு போய் எடுத்து கொடுங்க, அவங்க எப்படி ரன் பண்ணிகிட்ருக்காங்கன்றது தெரியட்டும், நீங்கள் போட்டு கொடுத்துட்டு மட்டும் போட்டுட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அந்த வீடியோ. இப்போவும் நான் இங்கே வரும்போது, இங்கே கோயம்புத்தூர் வரும்போது நான் என்ன ஒரு புளியம்பட்டியில் நான் போட்டு கொடுத்து ஒரு 2 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும். புளியம்பட்டி கம்பெனியை நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். அந்த கம்பெனியை பற்றி வீடியோவும் எடுத்திருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். வந்து புளியம்பட்டிலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் நான் அந்த கம்பெனி போட்டு கொடுத்துருக்கேன். போட்டு 2 வருஷம் ஆச்சு. கல் சூப்பராக இருக்குது, கல் குவாலிட்டியாக இருக்குது, கல் நல்லா அடிக்கிறாங்க. அந்த ஓனர்கிட்டையும் பேசினேன், ஆனால் அவர் என்னை காட்ட வேணான்னு சொல்லிட்டாரு. அவரும் அந்த கல் குவாலிட்டியெல்லாம் கல் அவங்க கல் அடிக்கிறது, அதுக்கப்புறமா கல் எப்படி அடிக்கிறாங்க, அப்புறமா களம் எல்லாம் சுற்றி காட்டியிருக்கேன். கல் அவங்கக்கிட்ட ஸ்டாக்கே இல்லை, அந்தளவுக்கு கல் போயிட்டுருக்கு. அந்த கம்பெனியை பற்றி இப்போ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த களத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க, இன்ட்ரோ ரொம்ப பெருசாக போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து பழைய களம். இந்த களம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி அகலம், 60 அடி லென்த்து, 60க்கு 40 அடி பழைய பிளாட்ஃபார்ம் இது. இது வந்து பழைய களத்தை சுத்தமாக எடுத்துகிட்டு போடலாமா அப்படின்னு ஓனர் பிளான் பண்ணார். வேண்டாம், வேஸ்ட்டாக எடுக்கிறது வேண்டாம், இது லைட்டாக உடஞ்சிருக்கு பாருங்கள், எல்லாமே உடஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம லைட்டாக ஆக்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் இதுலேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுலேருந்து 6 இன்ச்சு கீழே மண் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுலேருந்து பழைய காலத்துலேருந்து 6 இன்ச்சு டவுன் பண்ணியிருக்கேன். இந்த அட்டை 13 அடி பெருசு பண்ணுறேன். பழைய காலம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 அடி, இந்த அட்டை ஒரு 13 அடி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம புது களம் வந்து 54 அடி வைக்கிறேன். 54 அடி. இது வந்து என்ன பிளான் அப்படின்னா இதுதான். இது வந்து 54 அடி என்ன பிளான் அப்படின்னா, இது வந்து 4 பிளாட்ஃபார்ம் வேணுமா அவங்களுக்கு. 4 பிளாட்ஃபார்மாக இதை பிரிக்க போகிறோம். அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு 700 கல் அவ்வளோதான் அடிப்பாங்களாம். அதனால் ஒரு நாளைக்கு இங்கே வந்து ஒரு அடி கல் தான் ஜாஸ்தி. ஒரு 800 கல் 900 கல், ஒரு 800 கல் 900 கல் பிளான் பண்ணுறாங்க. இது வந்து 85 அடி லென்த்து, 54 அடி அகலத்தில் 4 பிளாட்ஃபார்ம் போட போகிறேன். 4 பிளாட்ஃபார்ம் வந்து 3 லைனு, 12 அடியில் 3 பிளாட்ஃபார்மு, 16 அடியில் ஒரு பிளாட்ஃபார்மு, மீதி இருக்கிறதெல்லாம் இந்த கட்டடம் வர்றதுக்காக இதெல்லாம் பிரிச்சிருக்கேன். இதுதான் இது இங்கே வந்து மோளப்பாளையத்தோட களம். இது பாருங்கள், கல்லெல்லாம் எடுத்து தூரமாக அடுக்கியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து கல் சைஸுங்கெல்லாம் மாறும். கோயம்புத்தூரில் என்னென்ன சைஸில் கல் அடிக்கிறாங்கன்ட்டு முக்கியமாக நீங்கள் பாருங்கள். இது பாருங்கள், இதுதான் களம். இந்த பக்கம் ஒரு 20 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். 60, 70, 80, 85. அப்போ 25 அடி இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அந்த பக்கம் 13 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இது எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு இதுலேருந்து 6 இன்ச்சு கீழே 1.5 ஜல்லி போடும்போது பழைய பிளாட்ஃபார்மோட 1.5 ஜல்லி போட்டு அதுக்கு மேலே வந்து கம்பி எல்லாத்தையும் சேர்த்து கம்பி கட்டிட்டு அப்புறம் எல்லாம் சேர்த்து நம்ம பிளாட்ஃபார்மை திரும்பவும் காங்கிரீட்டு ஒரு 4 இன்ச்சு எல்லா பிளாட்ஃபார்ம் மேலேயும் சேர்த்து போட போகிறேன். இதில் கிராக்கு பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், இது வந்து நார்மல் களத்தில் அடித்த கல். நல்லா கிவரிங்கும் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஆனால் நிறைய தண்ணி களம் ஆனதுனால சரி நம்மளும் தண்ணி களம் போடலாம் அப்படின்னு ஓனர் பிளானு. பாருங்கள், ஒரு அடி கல், 8 இன்ச்சு ஹைட்டு, ஒரு அடி கல். சேர்றா சேர்றாப்பா திட்டுறான் பக்கத்து வீட்டில் வர்றான். இது வந்து நம்ம ஊர் பக்கம்லாம் இந்த சைஸ் கல் கிடையாது. இது வந்து 9க்கு 8. இது என்ன பண்ணுவாங்கன்னா 8 இன்ச் ஹைட்டு, 8 இன்ச் அகலம், 9 இன்ச்சு. இது வந்து இந்த பில்லர் போடுறாங்கல்ல, 9 இன்ச் பில்லரு, அதுக்கு அப்படியே கட்டடம் கட்டுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைஸ் பெங்களூர் சைடு, இந்த கோயம்புத்தூர் சைடு நிறையா யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பேஸுக்கு, முக்கியமாக பேஸுக்கு போடுறாங்களாமா இந்த கல். பேஸ்மெண்ட்டம் போடுறதுக்கு இந்த கல் யூஸ் பண்ணுறாங்க. இவர்கிட்ட பாருங்கள், மெட்டீரியல் வாங்கி வச்சு சேல் பண்ணுறாரு. டிராக்டர் இருக்குது, லாரி இருக்குது, ஜேசிபி 2 இருக்குது. பிஸ்னஸ் ரொம்ப நாளாக. இது பாருங்கள், மிஷின் வாங்கி 15 வருஷம் ஆகுதாம்மா. மேலே டாப்பு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
இது சவுண்டு வரும் லைட்டாக, ஆனால் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். நிழல்ல மிஷினுக்கும் சேஃப்டி, வேலை செய்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நிழல் இருக்கும். நம்ம வேலை செய்கிற ஆளுங்க இல்லாமல் ஓனர் கிடையாது. நீங்கள் பார்த்து வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போய்க்காங்க. அவங்களும் ஓனர் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நீங்களும் வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். ஏன்னா நாங்கள் ஓனரை நம்பி நாங்கள் வேலை செய்கிறவங்க, நீங்கள் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம்னு நினச்சி வேலை செய்யணும். நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் எல்லோரும் சேர்ந்து நல்லா இருக்கலாம். நம்ம எவ்வளோ தான் பெரிய கம்பெனி வச்சாலும் ஆளுங்க இல்லாமல் செய்ய முடியாது. நிறைய கம்பெனிங்க ஆளுங்க செட் ஆகாமல் வேலை நிற்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இந்த புளியம்பட்டி சைட்டை பார்க்கலாம். இதுதான் அந்த சைட்டு. இவர் வந்து பாருங்கள், இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 25 சென்ட் இந்த இடம் இருக்கும். தனியாக வாங்கியிருக்காங்க. இது பக்கத்தில் ஏரி இருக்குது, ஏரியை ஒட்டினா அப்படி இருக்கும் அந்த இடம். ஃபஸ்ட்டு நாங்கள் வேலை செய்ய வரும்போது ஃபுல்லாக வெறும் செடியும் தான் இருந்தது. இது வந்து கல் அடிச்சுட்டு தண்ணியை உடச்சி விட்டுட்டு இருக்குது. 4 லைன் வர மாதிரி. இந்த முன்னாடி இடம் உங்களுக்கு கிராஸாக இருக்கிறதுனால நான் இதை மாற்றி மாற்றி எடுத்து கட்டியிருப்பேன். இந்த கல் வந்து பாருங்கள், இது வந்து 3 நாள் ஆகுதாம்மா. கல் குவாலிட்டி அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது கல் அடித்து 3 நாள் ஆகுது. இது பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் தொட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜெயிண்ட் மெஸ் போட்டு மூடிக்கிறது நல்லது. இதில் நாய்க்கு உள்றது, பசங்களுக்கே கூட கஷ்டமாக இருக்கும், சின்ன பசங்க. இந்த மாதிரி மூடி வச்சுக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது வந்து கேட் வால்வு. இந்த நான் போட்டு கொடுத்த வால்வு ஃபஸ்ட்டு நான் போட்டது உடஞ்சிருச்சாமா, திருப்பி அவங்க மாற்றிருக்காங்க, பெருசு பெருசாக போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி இந்த இது வந்து த்ரெட்டிங் டைப்பு மாற்றிக்கலாம், உடஞ்சிச்சின்னா மாற்றிக்கலாம். இதெல்லாம் இது வந்து அவங்க இப்போ 2 வருஷத்தில் அது நான் போட்டு கொடுத்து போயிடுச்சுப்பா, நான் மாற்றினேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இனிமேல் இவங்க இதில் நான் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த இந்த மாதிரி மாடலு நம்ம எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நல்லது. இது வந்து இப்போ அடிச்சது கல் பாருங்கள், எல்லாமே 4 லைன் வர மாதிரி தான் இது இடம். ஆனால் முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று 1500 கல் ஒன்று, அப்புறம் 1000 கல் ஒன்று, அப்புறம் 800 கல் ஒன்று. இந்த மாதிரி 3 களமும் வேறு வேறு சைஸில் இருக்கும். ஏன்னா முன்பக்கம் கிராஸாக இருக்குது, அந்த கிராஸுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ஒரு களத்தில் தண்ணியை காலி பண்ணியிருக்காங்க, ஒரு களத்தில் தண்ணி அடித்து கல் அடிச்சிருக்காங்க, இன்னொரு களத்தில் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை உடச்சி விட்டாங்க. இதுலேருந்து இப்போ நாளைக்கு அந்த கல்லை எடுத்து வச்ச கல்லை எடுத்து வச்சுட்டு கல் அடிக்குவாங்க. கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கல் நல்லா தான் இருக்குது. கல் இது க்யூரிங் ஆன கல், அந்த இருக்கிறது க்யூரிங் ஆகாத இப்போ தான் இன்றைக்கி தான் தண்ணி உடச்சி விட்டோன்னு சொன்னாங்க. காலையில் தான் தண்ணி உடச்சி விட்டாங்களாம். இது பாருங்கள், ஓனர் இங்கேயே வீடு கட்டின்னு வந்துட்டார். இந்த கம்பெனி போடும்போது பேஸ்மெண்ட்டை போட்டிருந்தாங்க. அங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் ஓனர். நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இவங்களும் மெட்டீரியலு வாங்கி விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க அப்பா பார்த்துட்டு இருந்தார். இப்போ வந்து எல்லாமே பிஸ்னஸ் ஃபுல்லாகவே சார் தான் பார்த்துட்ருக்காரு. நீ பேசுகிறது ஒன்றும் கேட்காது, எல்லாம் பழக்கம் ஆயிடுது.
கல் ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, கல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கிறது பாருங்கள். மூணு பேர் அடிக்கிறாங்க.
இன்னைக்கு ரெண்டு உடம்பு சரியில்லைங்க.
ஆ.
எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம குரூப் தனியாக வரும்.
ஓ, இவங்க கல் அடிக்கிறது மட்டும்தான்.
அடிக்கிறது.
சூப்பர். அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ அடிக்கிறது மட்டும் என்ன காசு கொடுக்குறீங்க இவங்களுக்கு? ஆ ஆ.
ஸ்டோக் கணக்கு.
ஓகே, எவ்வளோ? 13, 13 ரூபா. ஓகே.